Hi viewers, Karthigai Deepam serial நடக்குமா திருமணம் வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட். அது மட்டும் இல்லைங்க, கார்த்திகை தீபம் சீரியலும் கூடிய சீக்கிரத்தில் வந்து முடிவுக்கு வர இருக்கிறதா தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்ன நடக்குது, கிளைமேக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நவீனும் துர்காவும் வந்து எப்பட்றா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துர்கா வந்து ஒரு ஸ்டெப் மேலே போய் வந்து நான் வந்து இந்த மருந்து குடிச்சிட்டு செத்துடலாம்னு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ரேவதிகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, உனக்காக வந்து நாங்கள்லாம் வந்து ராத்திரி பகல் வந்து கண் முழிச்சு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அதெல்லாம் உனக்கு பெருசு கிடையாது, எதுக்கு இப்படிலாம் நீ இருக்க, நீ இப்படிலாம் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது துர்கா, நீ கண்டிப்பாக தைரியம், கண்டிப்பாக வந்து கார்த்தி எல்லாத்தையும் பண்ணி, ராஜா வந்து எல்லாத்தையும் பண்ணிடுவார், கண்டிப்பாக ராஜா வாக்கு கொடுத்துட்டாருன்னா மீற மாட்டார், உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ரேவதி, அப்படிலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, ஆனால் மணமேடை வரையும் போயிடுச்சுக்கா, இன்னும் வந்து நவீனும் வெளியில் வரலக்கா அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும்னா, ரேவதி வந்து என்ன சொல்லுவாங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாத சொல்லி, இல்லைக்கா நான் இந்த மருந்து குடிச்சு செத்து போயிடுறேன்க்கா அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. ஓங்கி நாலு அறை வந்து அறவாங்க. ரேவதி வந்து நாலு அறை அரைஞ்சிருவாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சரி வாங்க கிளம்பிட்டீங்களா வந்து பொண்ணை வந்து மேடைக்கு கூப்பிட்றாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. ரேவதி உன்னை ஏன் வந்து இவ்வளோ நேரமாக காணோம்னு சொல்லி, இல்லைம்மா நான் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தேம்மா, அவனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி கோவிலுக்கு போயிட்டு வந்தேம்மான்னு சொல்கிறாங்க. சரி நீ போய் கிளம்பிட்டு வான்னு சொல்கிறாங்க. சரிம்மா கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேவதி வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. துர்கா வந்து மேடைக்கு வந்து சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு வராங்க. அப்போ எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு உட்காருமான்னு சொல்லி அந்த ஐயர் சொல்கிறாரு. எல்லாத்தையும் வணக்கம் சொல்லிட்டு உட்காராங்க. கரெக்டாக வந்து இந்த கல்யாணம் எப்படி நிற்க போகுதுன்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாக போகுது. ஒரு பக்கம் வந்து இந்த மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்து நகையை திருடி வந்து கையும் காலும் மாட்டிக்க போகிறாங்களா, இல்லை வந்து நகையை திருடும் போது வந்து கரெக்டாக வந்து கார்த்தி பாத்திர போகிறாரான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் இன்னும் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாப்பிள்ளையோட மண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே வந்து ரோகிணிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு ரோகிணியை வேற வந்து கட்டி போட்டிருக்காங்க. ஒரு வழியாக வந்து மயில் வாகனம் ரோகிணியை வந்து காப்பாற்றிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோகிணியை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் கரெக்டாக வந்து தாலி கட்ட போகிற சீனு வந்துடும். தாலி கட்ட போகிற சீனு வரும்போது வந்து கரெக்டாக நம்ம ராஜா வந்து தடுத்துருவார். ராஜா வந்து தடுக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து ஏன் மாப்பிள்ளை இப்படி பண்ணுறீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கத்த போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி கத்துனதுக்கப்புறம் வந்து என்ன சொல்ல போகிறாங்க, இல்லைன்ட்ட யாரும் சொல்லி நான் உண்மையை வந்து நான் இப்போ நிரூபிக்கிறேன்ட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் இருந்துட்டு போகிறாங்க, இந்த கல்யாணத்தை நடக்க விடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை வந்து போய் நீங்கள் மாட்டிப்பீங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள் கேளுங்க அத்தை, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, என்ன தான் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நான் சொல்கிறது தான் உண்மை, இந்த கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா மட்டும் உங்களோட மான மரியாதை எல்லாமே போயிருந்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுறாங்க கார்த்தி. தடுத்து நிறுத்தது மட்டும் இல்லாமல் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. இன்னும் தான் வந்து பரபரப்பான கதைக்களம் உருவாக போகுது. எப்படிலாம் இன்னும் வந்து கதை வருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.